ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாய்ச குரு சுக்ர சனிப்பிய ராகவே கேதவே நமகாம் நவ கோல்களின் துணை கொண்டு மாதா பிதா துணை கொண்டு இந்த வார ராசி பலன்கள் திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சுவாச்சாரியார் பேசுகிறேன் இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும் அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமோ அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன் இந்த வாரத்துக்கும் எனக்கு இப்படி தான் இருக்கும் இதில் மாற்றம் வராது ஸோ இவனுக்கு எப்படி இருக்கணும் இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம் ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க ஸோ நமக்கு இது நடக்கும் இந்த மாதிரி இருக்கும் இந்த முயற்சிகளில் நம்ம பண்ணினால் நம்ம சிறப்பாக இருப்போம் இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம் இந்த கோவிலுக்கு நம்ம போய்ட்டு வரலாம் இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம் இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் திறந்திருக்கலாம் ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷராசியிலேருந்து மீனராசி வரையில் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீனராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் வாங்க வீடியோக்குள்ளே போலாம் தனுசு ராசி நேயர்களை இந்த வார ராசி பலன் எப்படி இருக்கு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சாரி திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்கு ஸோ இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது மூணு விஷயம் இந்த வாரம் நடக்கும் ஒன்று அதிர்ஷ்டம் இன்னொன்று திட்டம் இன்னொன்று திருமானம் இந்த மூணு விஷயம் நடக்கும் இந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றது அதிர்ஷ்டம் தேடி வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் சில விஷயங்கள் அதிர்ஷ்டமாக சில விஷயங்கள் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு திட்டம் இந்த இந்த வேலையை நம்ம இப்படி தான் செய்யணும் இந்த வேலையை நம்ம செய்யணுன்றது ஒரு திட்டம் போடுவீங்க திட்டம் சொல்கிறோம் இல்லையா அது தீர்மானம் அந்த திட்டத்துக்கான திட்டம்னு போட்டால் அதுக்கு ஒரு தீர்மானம் பண்ணணும் இல்லையா இது மூணுத்தில் ஏதாவது ஒரு முடிவு தவறாக எடுத்தீங்கன்னா எல்லாமே பாதகமாக முடியும் நீங்கள் போட்ட திட்டம் நீங்கள் போடுற தீர்மானம் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக போய்டும் ஸோ இதில் கவனமாக மாறுங்க இந்த வார ராசி பலனுக்கு இது இந்த புது யோசனைகள் போ சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது குரு பார்வை காரணமாக அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி திரும்பும் சில விஷயங்கள் அன்எக்ஸ்பெக்டட் டென்ஷன் கூட கொண்டு வரலாம் கவனமாக இருந்தால் நல்லது சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் பெண்டிங் விஷஸ் கம் ட்ரூ அப்படின்னு சொல்லலாம் ஒர்க் ரெகனைஷன் ட்ராவல் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் அதே போல் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் ஸ்மால் மணி வேஸ்ட் அதே போல் பேக் பெயின் டயர்ட்னஸ் ஆர்குமெண்ட் வித் ரிலேட்டிவ் இதெல்லாம் இருக்குது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாஸ் உங்களை உங்களுடைய உங்களுக்கு மேலதிகாரி உங்களை வாழ்த்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும் டீம் சப்போர்ட் இன்க்ரீஸ் அதிக அதிகமாக இருக்கும் நியூ ப்ராஜெக்ட் நியூ ரோல் நியூ பாசிபிலிட்டி இதெல்லாமே இருக்கும் குட் ப்ராஃபிட்டான ஒரு வீக்காக இருக்கும் நியூ பார்ட்னர் டீல் ஃபைனல் ஆகும் ஃபாரின் கிளைண்ட் அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃபேமிலி பாண்டிங் இம்ப்ரூவர்ஸ்லாம் நிறையா சான்சஸ் இருக்குது சிப்ளிங் சிப்ளிங்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக ஹெல்ப் பண்ணுவாங்க ஹோம் பர்ச்சேஸ் டிஸ்கஷன்ஸ்லாம் சிறப்பாக இருக்கும் லவர்ஸுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பார்ட்னரோட நல்ல ஹாப்பினி மூமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும் கன்வென்ஷன் ப்ரப்போசல் சக்ஸஸ் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் நிறையா இருக்குது ஃபினான்ஸாக எடுத்துட்டிங்க சொன்னால் பேங்க் லோன் அப்ரூவல் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது அவாய்ட் அன்னெசரி எக்ஸ்பென்சிவ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஹை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் பெண்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இதமான வாரமாக இருக்கும் ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிட்டீங்கன்னா ஓகே டிவோர்ஸ் கேஸ்லாம் நல்லபடியாக முடியும் கோர்ட்டு லீகல் கேசஸ்லாம் ஃபேவரபுளாக இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களோட எதிராளிகள் உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது அந்த அளவுக்கு அவங்களால சாதிக்க முடியாது குட் டைம் ஃபார் டாக்குமெண்ட் சைனிங் ஸோ உங்களுக்கு அது அந்த வாரத்தில் அதெல்லாம் உண்டு அதே போல பேக் மஸ்கில் ஸ்ட்ரெயின் ரிஸ்க் வாய்ப்பு இருக்கு ட்ராவல் ரிலேட்டட் டிலே ஓவர் நைட்டு டூ டூ வீலர்ஸ் வந்து அவாய்ட் பண்றது நல்லது ரொம்ப லேட் நைட் வண்டி ஓட்டுறதெல்லாம் பேக் பெயின்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க கேஸ் அசிடிட்டி இஷ்யூலாம் பார்த்துக்கோங்க மார்னிங் சீக்கிரமா நீங்க எழுந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா சூரிய நமஸ்காரம் சூரியனை பார்த்து அந்த துளசிக்கு தண்ணி விடுறது இதெல்லாம் உங்களுக்கு விசேஷமானது குரு வழிபாடு சிறப்பு ஆலங்குடி போயிட்டு வாங்க நெய்தீபம் அய்த்துங்க பக்கத்தில் இருக்கிற குரு கோயில் போய்ட்டு வாங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க சோமம் ஆனந்த சம்பூதம் சோமா இருக்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்து தட்சிணாமூர்த்தி மாசரை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லாம் அமோகமாக இருக்கும் முத்துமாரியம்மன் அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க நெய் தீபம் அமைத்திட்டு வாங்க ஈஸ்வரன் ஈஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க நேரம் கிடைக்கும்போது இதெல்லாம் பண்ணி போயிட்டு இந்த வாரத்தில் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க சொல்லியிருக்கிற பலாபலனுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா சுவாமி சொல்லியிருக்கிறதுலாம் எது எதுலாம் ரைட்டு தப்பு எது செய்யலாம் செய்யக்கூடாது உங்கள் மனசுக்குன்னு ஒன்று படும் இல்லையா அதை நீங்கள் பண்ணுங்கள் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரும் உங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது உங்கள் நம்பிக்கை வைத்திருங்கள் உங்கள் வெற்றி உங்கள் வளர்ச்சி நிறைவேற்றக்கூடிய வாரமாக அமையும் ஸோ சிறப்பாக இருக்கும் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் மூல நட்சத்திரம் போராட நட்சத்திரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் சரியாயிடும் இந்த வாரம் சரிங்களா சுபம் வாடகை இது இதுவரையில் நாம் பார்த்தது வார ராசி பலன் திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் இது எல்லாமே பொது பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகப்படி ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடும் அப்படி மாறுபடக்கூடிய நேரத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் ஒரு வீடியோ கால் பண்ணி சுவாமி என்னுடைய ஜாதகம் அனுப்பியிருக்க இது தான் என்னுடைய ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி என்ன இந்த தசா புக்தினால எனக்கு என்னென்ன பலன்கள் வரும் என்னுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன வாழ்க்கையில் நான் எதை கற்றுக்கணும் எதை மறக்கணும் எப்படி இருக்கும் எனக்கு நேரம் நன்னாக இருக்கா அடுத்தடுத்து இந்த வார ராசிப்பட நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறெலாம் எனக்கு எப்படி இருக்கும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல அந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம் ஒரு மு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது நீங்கள் எங்கிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருக்கணும் அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரியும் நம்ம அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும் அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சிடலாம் அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும் ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள் எங்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுங்கள்